ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சோனியா. நாம பார்த்துட்டு இருக்க நம்ம சோஷியல் மீடியா யூடியூப் சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எயிட் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, டிகிரின்னு எது முடிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக ரிட்டன் எக்ஸாம் கூட கிடையாது. இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி அப்படிங்கிறது பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப்ஸ் வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்க முடியும். மேலும் கூகுள் குரோம் ஓப்பன் செஞ்சு ஜாப்ஸ் டிஎன் டாட் இன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அஃபிஷியலாக ஜாப்ஸ் டிஎன் டாட் இன் வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்கள் கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க், அப்ளை லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் சேலத்துலேருந்து தான் இந்த வேக்கன்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரியான போஸ்டிங்க்கு ஆள் எடுக்கிறாங்கன்னா, நகை மதிப்பீட்டாளர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு தான் ஆள் எடுக்கிறாங்க. சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த நாலு மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு தான் வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்குது. அங்கே தான் ஆட்கள் அப்படிங்கிறது தேவையும் இருக்குது. இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான என்னென்ன விதிமுறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். வயது வரம்பு அப்படிங்கிறது இருபத்தி அஞ்சுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கணும். இதுக்கு உங்களோட ஏஜுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து காணிக்கிறதுக்காக உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படிங்கிறது குறைஞ்சது எட்டாம் கிளாஸாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அதுக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து காணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில அல்லது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் நகை மதிப்பீடு செய்ய பயிற்சி பெற்றிருக்கணும். அதோட சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகை மதிப்பீடு செய்து செய்யறதுல குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷமாவது அனுபவம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இது கூடவே உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு இது எல்லாமே சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே புகைப்படத்தோடு இருக்கக்கூடிய பயோடேட்டாவும் நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இது இதில் நான் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டும் சேர்த்து இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மண்டல அலுவலகம், ஐடியல் கார்டன் காம்ப்ளெக்ஸ், இரண்டாம் தளம், ஐந்து ரோடு, சேலம் ஆறு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நாலு அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கணும். அதாவது அஞ்சல் மூலம் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிற இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே அவங்க கையில் அங்கே போய் விண்ணப்பம் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரும் மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.